அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
உணவு பழக்கம் ஒரு மனுஷனை எவ்வாறெல்லாம் மாத்துது சாமி? உணவு பழக்கம் தான் அவனோட ஆன்மீக பாதைக்கு உணவு பழக்கம் தான் காரணமா? ஏன் இந்த சாதுவான உணவுகளை சாப்பிட்றவங்களோட மூர்க்கத்தனமா இருக்கிறாங்களா சாமி?
இதில் ரெண்டு விஷயம் உண்டு சாமி. பிறப்பிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க விளையாடும்.
சரி
ஒரு குழந்தை முரட்டுத்தனமாக இருக்கும், ஒரு குழந்தை சாந்தமாக இருக்கும்.
சரி சார். சாந்தம்.
இது உங்கள் அனுபவத்திலே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போது இந்த முரட்டுத்தனம் இதுக்கு எங்கேருந்து வந்தது, இந்த சாந்தம் இதுக்கு எங்கேருந்து வந்தது? ரெண்டும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த குழந்தைங்க. குழந்தைங்க வேற்றுமை இல்லாத நேரம் அது. அப்படி இருக்கிற குழந்தைக்கு அந்த வேற்றுமை இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், தாயினுடைய சுவாசத்தில் ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சி,
சரி சார்.
அந்த அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி எங்கிருந்து வந்ததுன்னு சிவாய்க்கு ரொம்ப அழகாக கேட்குறார். நீ பிறக்கிறதுக்கு முன்னே எங்கப்பா இருந்த, நீ பிறக்கிறதுக்கு முன்னே உன் உடல் எங்கே இருந்தது அப்படின்லாம் கேள்வி கேட்குறாரு.
எங்கே இருந்த? சரி சரி சார்.
அப்போது பிறக்கிறதுக்கு முன்னே இருந்ததும் பிறக்கிறதுக்கு முன்னே உருவானதும் உன்னுடைய தந்தையினுடைய விந்தில் உன்னுடைய உயிர் இருந்தது, உன்னுடைய தாயினுடைய சுரோனிதத்தில் உன்னுடைய உடல் இருந்தது.
ம் ம்
அப்போ இது ரெண்டும் கலந்த உடனே ரெண்டு உயிரும் உடலும் உருவாகுது. ஆனால் இயற்கையான உயிர் இல்லை அது. அது தாயினுடைய சுவாசத்திலிருந்து உருவாகக்கூடிய உயிர் தான் அது.
சரி சார்.
அப்போது அது பிறந்த பிறகு அதை தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் தொடர்பை கட் பண்ணும்போது இயற்கையான ஒரு உயிர் உள்ள புகுந்துரும்.
சரி சார்.
அந்த புகுந்து போகிற உயிரினுடைய குணத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த குழந்தையினுடைய நிலை மாறுது.
வாங்க.
இதெல்லாம் நம்ம அறியணும். அறிஞ்சாதான் இது ஏன் பிடிக்குது, இது ஏன் பிடிக்குது அப்படின்னு நினைப்போம். என் பிள்ளையாச்சே, நான் நல்லா வளர்த்தனே, நான் நல்லா செய்தனே, என் பேச்சை கேட்க மாட்டேன். கேட்காது. ஏன்னா செய்தது வீடு உந்து, உள்ளே இருக்கிறது வேறு. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அது நடந்துக்கும். அப்போது இந்த நல்ல குழந்தைக்கு உணவு பழக்கம் சாப்பிட்டு கெட்ட குணங்கள் வருது. ஆனால் பிறப்பிலேயே கெட்ட குழந்தையாவே பிறந்த போது, இதை தான் சாணக்கியன் ரொம்ப அழகாக சொல்கிறான். ஐயா, ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த குழந்தை, அது வாழற இடம், அதனுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள்,
சரி சார்.
அதனுடைய செயற்கை இதனால கெட்டவனா ஆயிப்போச்சு அது.
சரி சாமி.
ஆனா நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தது ஒரு நாள் இன்னைக்கு கெட்டவனா இருந்தாலும் அது நல்லவனாவே மாறிடும்.
சரி சாமி. சூழ்நிலைகளால் வர்றது
ஆமா, சூழ்நிலை அது ஒரு நாளைக்கு நல்ல நிலையிலுக்கு வந்துடும் அது.
வந்துடும். சரி
ஏன்னா அது பிறந்த தாய் தகப்பனுடைய விந்து அப்படிப்பட்டது, அதனால அவன் நல்லவனா மாறிடுவான்.
சரி சாமி. சரி சாமி.
ஆனா கர்ப்பத்திலேயே கெட்டு போனவன் எப்பவுமே மாற்ற முடியாதுன்றான். அது என்ன கர்ப்பத்திலேயே கெட்டு போவோம்? பிறந்த பிறகு தானே கெட்டு போனோம், கர்ப்பத்திலேயே எப்படி கெட்டு போவோம் அப்படின்னா இதுக்கு சாட்சி அபிமன்யு. அபிமன்யு கர்ப்பத்திலேயே இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா சுபத்ரை கிட்ட கதை சொல்றான், இந்த போர்க்களத்துல எப்படி யார் யார் ஜெயிப்பான் அப்படின்னு.
ஆ
சுபத்ரை தூங்கிடுறா, குழந்தை வயிற்றுல இருக்கிற குழந்தை ஊங்கொட்டுது.
சரி சாமி.
ஊங்கொட்டி பிறந்த உடனே அந்த போர்க்களத்துல உள்ள பூர்ற வரைக்கும் கேட்டுது. அது உள்ள பூந்து வெளியே வர்றதை கேட்கல, கண்ணன் சொல்லலை.
சரி சாமி.
அதனால உள்ள பூந்து அது மாண்டு போச்சு அபிமன்யு. அப்போ கர்ப்பத்திலேயே, அதனால்தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், ஒரு கர்ப்பஸ்திரியா இருக்கும்போது கணவன் மனைவி அன்போட இருங்க. தேவையற்ற வார்த்தைகளை எங்க அப்பா இது செய்தா, எங்க அண்ணன் துரோகம் பண்ணிட்டான், எங்க மாமா இப்படி பண்ணிட்டாங்கன்னு பேசாதீங்க. இது உங்களோட போற விஷயம் இல்லை, உங்க கருவுல இருக்கிற குழந்தைக்கு அது ஊறும், உருவாயிடும். அது பிறந்த பிறகு கத்தியத்துக்கு தெரியும், எங்க அப்பனை வெட்டுறேன், எங்க தாத்தா வெட்டுறேன்னுட்டு. இதுக்கு காரணம் அடிப்படை தாய் தப்புனே பேசுறதுக்கு.
ம்.
அதனால நல்ல விஷயத்த பேசுங்க. நான் இன்னமும் ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுறேன்ட்டு அதை முட்டாள் ஆக்கிடாதீங்க அப்படின்னு பல வீடியோக்களில் நான் சொல்லியிருப்பேன்.
சரி சாமி.
அப்போ இந்த மாதிரி செயல்களால் மாறுபட்டு போகுது சாமி.
ஒருவர் ஞானப்பாதையில போக போக ஞானப்பாதையில் செல்ல செல்ல அனைவரிடமும் இறக்கப்பட வேண்டியது சாமி. எல்லாரையும் நம்ப வேண்டியிருக்குது. எந்த செயலை செஞ்சாலும் விட்டு கொடுக்க வேண்டிய வர சூழ்நிலை வருது. இதை நான் எப்படி எனக்கு எடுத்துக்கிறது? இது எனக்கு சாதகமாக அமையாத பாதகமாகவே அமையுதா? நான் என்ன சாமி பண்றது?
இது அறியாமைன்னு அர்த்தம். ஆன்மீக பாதையில் போனால் நீ எல்லாருக்கும் விட்டு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. எந்த ஆன்மீகவாதியும் அப்படிலாம் சொல்லலை. ஆன்மீகத்தில் நீ போகிறது உனக்காக நீ தேடிக்கின்னு போயின்னுக்கிற கடவுளை.
ஆமாம் சாமி.
அப்புறம் நீ என்ன எல்லாருக்கும் விட்டு கொடுத்து போகிறது? என்ன விட்டு கொடுத்து? உன் கூட பக்கத்து வீட்டுக்காரங்க வா நான் எடுத்துக்கண்ணிட்டுவியா சொல்ல? உன் பிள்ளைங்களெல்லாம் இது என் பிள்ளை இல்லை நீங்களாம் எடுத்துக்கண்ணிட்டுவியா? எதை விட்டு கொடுக்க முடியும்? எந்த மனிதனாலையும் அவனுக்கு இருக்கிற உரிமையை யாரும் விட்டு கொடுக்க மாட்டான். ஆன்மீகத்தினுடைய உச்சம் எது? உலகம் எனக்கு வேணான்னு நிற்கிறது.
அப்போ இகத்தில் இருக்கிறது எல்லாரும் கூட இருக்கிற மாதிரி சரிசமமாக தான் இருக்கணும்.
எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும், ஆனா நடக்காத மாதிரி நினைக்கிறீங்க.
ஓ ஓ ஓ சரி சரி.
எல்லாம் நடந்துன்னுக்கும், ஆனா நடக்காத மாதிரி நீங்களே ஒரு பிம்பத்தை உண்டாக்குறீங்க. எதையுமே உங்களால விட்டு கொடுக்க முடியாது, விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
கிடையாது.
ஆன்மீகம்ன்றது தெய்வத்தை நோக்கி பயணம் பண்றது. ஆன்மீகம்ன்றது சுய அறிவை வளர்த்துக்கிறது. படிப்புன்ற ஒரு அறிவு இருக்குது, ஒரு கல்வி.
சரி சாமி.
அது அந்த படிப்பு கல்வி எதுக்காக பணம் கட்டி கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்கிறீங்க? அது எதுக்குன்னா வயிற்றை காப்பாற்றிக்கிறதுக்கு.
அதுக்கு தானே அந்த படிப்பு உதவா, வேற எதுக்காவது உதவுமா?
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார், கண்டிப்பாக சாமி.
வேற எதுக்கும் உதவாது.
பொருள் ஈட்டுறதுக்கு மட்டும் தான் சாமி உதவுது அது.
ஆமாம், அந்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி பதவிகள் கிடைக்குது உங்களுக்கு.
ஆமாம் சாமி,
படிப்பு இல்லாதவனுக்கு ரோட்டில் காகிதம் பொறுக்கி ஏதோ பொழப்பு நடத்திக்கிறான் என்ன மாதிரின்னு வச்சுக்கோ.
கண்டிப்பாக.
அப்போ இந்த
சாமி உங்களுக்கு ஓரளவுக்கு அறிஞ்சவன் சாமி நான். நீங்க
வயிற்று பிழப்புக்காக படிக்கிற படிப்பு ஒன்று, அது உலக சம்பந்தப்பட்டது.
உலகம் சம்பந்தப்பட்டது. ஆமாம் சாமி,
ஆனா அறிவுக்காக படிக்கணும், அது இறை சம்பந்தப்பட்டது.
அதுக்கு நீங்கள் தான் சாமி அர்த்தம், வேற யாரும் இல்லை சாமி.
என்ன, நான் இருக்கிறேன் மற்றவன் இருக்கிறான், அது வேற.
அது கண்டிப்பாக சாமி பண்ணணும்.
நீ முயற்சி பண்ணணும் அந்த படிப்புக்கு.
சரி சாமி, சரி சாமி.
அதை பண்ணீங்கன்னா இந்த உலகத்துல யாரும் எதையும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, யாரும் எதையும் விட்டு கொடுத்ததும் கிடையாது, நீ விட்டு கொடுத்து வாழ வேண்டியதும் கிடையாது.
அவசியமும் கிடையாது, கிடையாது.
உன் வாழ்க்கையை நீ யாரையும் அபகரிக்காம உன் வாழ்க்கையை பார்த்து பயணம் பண்ணி உன் வாழ்க்கையில நான் ஒழுக்கத்தோடோ சிறப்போடோ, 4 பேருக்கு என்கிட்ட 10 ரூபாய் இருக்குது, எனக்கு 5 ரூபா போதும் சாப்பாட்டுக்கு, 5 ரூபாய் 4 பேர் கொடுக்குறேன்னு கொடுத்தால் சிறப்பான வாழ்வு. அது விட்டு கொடுத்து வாழறதில்ல, தர்மம் பண்ணி வாழறது
ஓ சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
இல்லையா?
ஆமாம் சாமி.
அந்த மாதிரி வாழற வாழ்க்கையை மனிதன் பக்குவப்படுத்திக்கணும். அந்த பக்குவம் எதில் கிடைக்கும்னா ஆன்மீகத்தில் மட்டும்தான் கிடைக்கும், வேற எதுலேயும் கிடைக்காது. மற்றதெல்லாம் மொட்டு குணம் தான் கிடைக்கும், கோபங்கள் வரக்கூடிய வழி தான் கிடைக்கும்.
சரி
ஆன்மீகத்தில் தான் கோபம் இல்லாத வழியில் பயணம் பண்ண முடியும். அதனால ஆன்மீகம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம். இது மனிதனுக்கு அவசியம் இல்லை. ஆன்மீகம் தெரிஞ்ச ஒவ்வொரு தாய் தகப்பனும் அந்த குழந்தைங்களை அதில் பயன்படுத்தணும். பயன்படுத்தும் போது அந்த குழந்தைங்களுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். என் பிள்ளை எம்ஏ படிக்கணும், என் பிள்ளை இது படிக்கணும்னு விட்டீங்கன்னா நாளைக்கு உன் பிள்ளை உன்னை நடுரோட்டில் விட்டு அவன் வீட்டு உள்ள படுத்து நல்லா தூங்கி நிற்பான், நீ நடுரோட்டில் பிச்சை எடுத்து நிற்ப. அந்த நிலையை உருவாக்காத நல்ல உள்ளத்தை உருவாக்கு, நல்ல அறிவை உருவாக்கு, நல்ல இரக்கத்தை உருவாக்கு.
சரி
அது தாய் தந்தையினுடைய கடமை.
சரிங்க சார்.
பணம் பத்தும் செய்யும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் பணத்தின் மீது மனிதன் ஏன் ஆசை கொள்கிறான்?
ஆமாம், யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க பணம் பணம் பாதாள வரைக்கும் பாயும், பத்தும் செய்யும். ஏன் அப்படின்னா எப்போ அந்த ஞானம் வரும்? பெரியவங்களாம் சொல்லிட்டாங்க, பணம் பத்தும் செய்யும்பா, பார்த்து நடந்துக்கப்பா. பணத்தை, அதாவது தரித்திரம்னு ஒன்று இருக்குமா இந்த உலகத்தில். தரித்திரம்னா செல்வமும் ஒரு தரித்திரம் தான். சாப்பிட்டே இருக்கிறான் பாருங்க, அது மிகப்பெரிய தரித்திரம். தூங்கினே இருக்கிறது அது மிகப்பெரிய தரித்திரம். பணம் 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 ஓடினான்னா அவன் செல்வம் தான் இல்லை, அவன் மிகப்பெரிய தரித்திரத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். பொழுது வெஞ்சு போது போனால் இன்னும் எல்லாம் 10 ரூபா கிடைக்குமா, இன்னும் 1000 ரூபா கிடைக்குமான்னு ஒருத்தன் ஓடினான்னா அவன் தரித்திரத்தோட வலையில் சிக்கியிருக்கிறான்னு அர்த்தம். எவ்வளோ சாப்பிட்டாலும் எனக்கு தீரவே இல்லை, இன்னும் சாப்பிட்டே இருக்கலாம் போலதுன்னா அவனும் தரித்திரத்தில் இருக்கிறான்னு அர்த்தம்.
சரிங்களா? உலகம் பொழுது வெஞ்சு பொழுது போகுது, எல்லாரும் ஓடுறான், ஆனால் நான் தூங்கிக்கினே இருக்கிறேன், எப்போ வேணாலும் சோம்பேறித்தனமாக இருக்கிறேன்னா அந்த 3 பேரும் எதில் இருக்கு சிக்கி நிற்கிறாங்கன்னா தரித்திரம்னு ஒன்றத்தில் சிக்கி நிற்கிறாங்க. அவன்கிட்ட பணம் இருந்தும் அவன் தரித்திரத்தில் தான் இருக்கிறான், இவங்கிட்ட சாப்பாடு இருந்தும் அவன் தரித்திரத்தில் தான் இருக்கிறான். எதையும் ஒரு அளவோட இது போதும்னு இருந்தால் அவன் செல்வத்தில் வாழ்ந்துக்கிறான். மற்றவன் எல்லாம் செல்வத்தில் வாழ்ந்தவனே யாருமே கிடையாது, தரித்திரவான் தான்.
கர்மாவுக்கும் அறிவுக்கும் தொடர்பு உண்டா?
உண்டு. அதுதான் முன்னாடியே சொன்னோம். நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்குள்ள புத்தியில் பதிவாகுது. அந்த புத்தியில் பதிவுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இங்கே நடக்கிறேன், ஓடுறேன், விளையாடுறேன், என்னோடய எல்லா வேலையும் செய்கிறேன். அப்போ நான் செய்யக்கூடிய செயலுக்கு காரணம் என்னோடய புத்தியில் பதிவான ஒரு விஷயம், அதுக்கு காரணம் நான் செஞ்ச கர்மா. இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு. அப்போ நான் தப்பிச்சு போக வழி தெரியணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? செயலை நிறுத்தணும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், செஞ்ச பாவத்தை அனுபவிக்க போய் அங்கே போனால் சரியாகுமா, இங்கே போனால் சரியாகுமா போனால் கர்மான்றது அழியவே அழியாதுமா. அப்போது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இருக்கிற விஷயத்தை நான் அனுபவிக்க தான் இங்கே வந்துக்கிறேன். இதை நான் அனுபவிக்கணும்னா மேற்கொண்டு நான் செய்யாமல் இருக்கணும். செய்யறதை குறைச்சிட்டு அனுபவிக்கிறது அதிகமானால் கர்மா ஒருத்தருக்கு சீக்கிரம் முடியும். அதனால தான் இந்த பாடம் வாங்கின எல்லாருக்கும் வழக்கத்தோட கொஞ்சம் கஷ்டம் எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னா பாடம் கரெக்டாக போனால் இறைவன் பார்க்குறான், இவன் கரெக்டாக போகிறான், இவன் இன்னும் நம்ம கூட சீக்கிரம் வரணும். ஆனால் அவனை ஒரு பொருள் தடுக்குது. அப்போ நாம் என்ன பண்ணோம், அதை கொஞ்சம் ஸ்லோவாக போகிற ஒரு விஷயத்தை வேகப்படுத்துகிறான். இந்த கர்மாவனை சீக்கிரம் முடிஞ்சால் இவன் ஒரு அடி எடுத்து வச்சவன் 2 அடி எடுத்து வச்சு என்கிட்ட வரமாட்டான். நான் இறைவன் நம்ம 10 வருஷத்தில் அனுபவிக்க வேண்டியதை ஒரே வருஷத்தில் அனுபவிக்கிறதுக்கு அவன் வேகப்படுத்துகிறான். ஆனால் பாடம் பண்ணக்கூடிய நாம் என்ன பண்ணுவோம், சாமி ஃபஸ்ட்டே நல்லா இருந்திருப்பேன், பாடம் வாங்கினது வந்து வீட்டில் ஒரே பிரச்சனை, நிம்மதியாகவே இருக்க முடியல. காரணம் என்ன? இறைவனோட பார்வை நம்ம மேலே விழுந்திருக்கு. அது விழுந்ததுனால அவன் கொஞ்சம் வேகப்படுத்துகிறான். இப்போ நான் என்ன பண்ணேங்க, வந்துச்சேன்னு அவஸ்தைப்படாமல் ஓகே இறைவனோட பார்வை விழுந்ததுனால இதெல்லாம் நான் அனுபவிக்கணும்னு இருக்குது, நான் அனுபவிக்கணும்னு இருந்து முடிவு பண்ணிட்டவன் நான் அனுபவிக்கிற சக்தியும் அவனே கொடுப்பான். அந்த தெளிவு இருந்தால் வந்ததுக்கு நான் வருத்தப்படவே மாட்டேன், எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு தைரியமாக போனோம்னா இதுலேருந்து விடுதலை.
எதை பார்த்தாலும் எதிர்மறை எண்ணம் வருவது ஏன்?
அதான் இப்போ கூட ஒருத்தர் அங்கே நடுவில் சொல்லியிருந்தார், நான்லாம் எங்கே கரை சேர போகிறேன்னு. இதுதான் எதிர்மறை எண்ணம். இந்த மாதிரி எல்லாருக்கும் வரலாம். ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் எல்லாரும் எல்லா நாள்லேயும் எல்லாத்தையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவாங்களான்னா வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் சறுக்கு யானைக்கே அடி சறுக்கிற மாதிரி எவ்வளோ பெரிய தைரியமான ஆளாக இருந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல லாக் ஆவாங்க. ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில் அமைஞ்சால் கூட இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நான் தைரியமாக போனால் அதுலேருந்து தப்பிச்சு வர வழியை தெரிஞ்சுக்கணும்.
விழுந்துட்டேன், அவ்வளோதான், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னா அதுக்கு அர்த்தமே கிடையாது. கஜினி முகமது ஒரு திருடன், அவன் ராஜாலாம் கிடையாது, ஒரு திருடன். அந்த திருடன் என்ன பண்ணா, ஒரு கொள்ளை கூட்டத்தை உருவாக்கிட்டு நம்ம இந்தியாவில் இருக்கிற சோமநாதர் ஒரு ஆலயம் இருந்தது. அந்த ஆலயத்தில் இந்தியாவில் எவ்வளோ செல்வம் இருக்குமோ அவ்வளோ செல்வமும் அந்த ஒரு கோயிலே இருந்தது. அவ்வளோ பெரிய கோயிலை அவன் ஒரு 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 முறையும் வந்து திருடிக்கின்னு போவான், வந்து வருவான், கொள்ளை அடிப்பான், போயிடுவான். ஆனால் நம்ம எதுக்கு உதாரணம் எடுத்துக்கிறோம்? அவனை முயற்சி பண்ணது கஜினி முகமது மாதிரி முயற்சி பண்ணோம். ஒரு திருடனுக்கே நல்ல விஷயத்தை முயற்சி பண்ணுறோம். ஆனால் இங்கே நாம் எதை பார்க்கணும்? ஒரு திருடன் கூட செல்வத்தை சேர்க்கறதுக்கு இவ்வளோ முயற்சி பண்ணுறானே, அருள் என்றும் செல்வத்தை சேர்க்கறதுக்கு நாம் எவ்வளோ முயற்சி பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்ற அந்த உண்மையை புரிஞ்சுக்கின்னு, முயற்சி என்னுடையதுப்பா, முடிவு உன்னுடையதுப்பா, நான் சரண்டர் அடைஞ்சிட்டேன்னா மற்ற எல்லாத்தையும் அவனே பார்த்துப்பான். சரிங்களா? அந்த பக்குவம் நமக்கு வேணும்.
ஆத்மா வணக்கம் சார்.
ஆத்மா.